Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. போன வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து தாலி கொடி வாங்கிட்டோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து தாலி வந்து கோர்த்து நான் என் கழுத்துல போகிறது கோயிலுக்கு போய்.
இந்த வீடியோவில் வந்து
ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க.
ஆமாம்
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துர்காக்கா வீட்டில் இருக்கோம். ஸோ துர்காக்கா வீட்டில் இருந்து அங்கேருந்து இப்போ தாலி கம்பி, அந்த வெளியில் ஒரு கம்பி கோக்கணுன்னாங்களே, ஸோ அந்த கம்பி கோக்கிறதுக்காக போயிருந்தோம்.
அந்த கம்பியை வந்து கோர்த்து நம்ம போட போகிறோம்.
என்னக்கா
இல்ல துர்காக்கான்னு சொன்னேன், துர்காக்காங்கிறப்ப ரொம்ப கொஞ்சம் இருட்டா தெரிஞ்ச பக்கத்துல இருந்து.
சும்மா ஒரு பேர்.
ஆனால் நாங்கள் காலையில் போக வேண்டியது, பாப்பாங்களுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங். ஓகே 10 மணி ஆயிடுச்சு. இவங்க 10 மணிக்கு தான் போனாங்க, அவங்களாம் ரெடி ஆகி உட்காந்துட்டாங்க.
10 மணிக்கு போய் 11:30 மணிக்கு வந்துட்டேன்.
மேடம் குளிச்சு கிளம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் போய் 11 மணிக்கு வந்தாங்க. 11 மணிக்கு வந்துட்டு அப்புறம் எங்களுக்கு ரெண்டு பேருமே வீடியோ எடுக்க வேண்டியது இருக்கு, ஒரு ப்ரமோஷன்ஸ் வீடியோ.
அப்புறம் வீடியோஸ், ப்ரொமோஷன்ஸ் அது இதுன்னு முடிச்சுட்டு இப்போ நம்ம, நீங்கள் சொல்லுங்க, மருதமலைக்கு மேலே போகணும், கீழே போய் சாமி கும்பிட்டு வருவோம்ல, கன்ஃபார்ம்ல.
அது முடிச்சுட்டு மணி இப்ப 4 ஆச்சு.
அதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, போவோம், போய் கம்பி கோத்துட்டு சாப்பிட்டுட்டு காலையில இருந்து சோறு திங்கள தெரியுமா சாரு?
சிறுத்தை வரட்டும், உனக்கு பிடிச்சி தரேன்.
நான் திங்கல,
நீ சாப்பிட்ட பிச்சு விடுவான்.
நான் சாப்பிட்டுட்டேன்.
அப்படி அப்படி தலையாட்டுறதுக்கு வரான்.
நான் மட்டும் சாப்பிடல. நீங்க சாப்பிடலையா?
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிடல. நான்
நான் கூட சாப்பிட்டியோன்னு திட்டலாம்.
அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடல, பட் நான் சாப்பிட்டேன். அவங்க புடவை கட்டுற கேப்பில் நான் சாப்பிட்டேன்.
சரி வாங்க வாங்க.
ஸோ இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, போய் செயினை கோத்துட்டு பட்டை முருகா. ஸோ நம்ம போய் செயினை கோத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணுறதை பார்க்க போகிறீங்க.
எத்தனை தடவை கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆனால் என்ன, ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணுறேன்.
3 பேர் அதுல வராங்க, நாங்க 3 பேர் இதுல. மழை வேற தூர ஆரம்பிச்சிருச்சு.
ஹலோ. ஆ ஓகே ஜி, கூப்பிட்றேன்.
போகா போகா போகா. என்னாச்சு? சைடில் ஒன்று தனியாக அமைதியாக எடுத்துட்டு இருக்கேன். மருதமலை மாமணியே முருகையா.
முருகையா
அந்த பாட்டு
அந்த பாட்டு பாடி ஒரு டைம்
சாப்பிடும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா. அதானே
கினி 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 நிக்கிட்டா நான் பாரு.
என்ன எலி பொந்துக்குள்ள மாட்டின மாதிரி பாரு.
இவர் பேரு எழுதி கட் பண்ணிட்டு தெரியல.
இல்லையா?
கோல்டுல
கோல்டுங்க.
எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாமா?
Box
சொல்லிருக்கோம்.
ஓபன் பண்ணிக்கோ.
எந்த
இந்த கையில.
ரெண்டு வளையல் இருக்கு.
இந்தாங்க. அவர் கழுத்துல
கட்டிட்டு போய் மாட்டி மட்டும் விட்டுறலாம்ல.
அதாவது இப்ப நகையெல்லாம் பாலிஷ் பண்றதுக்காக ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அரை மணி நேரத்துல டீ சாப்பிடுறது
எங்க பொழப்பு நாடோடிகள் போல போறோம் வரா போறோம் வரா.
இன்னைக்கு எதுக்காக வண்டியில போனோம், இப்ப எதுக்காக திரும்ப, அதாவது எதுக்காக வீட்டுக்கு போறோம், திரும்ப எதுக்காக ரிட்டர்ன் வரோம்னு தெரியாம போயிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப முடியல, ஒரு மாதிரி இருக்கு.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் தூங்கணும்.
ஸோ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் போய் தாலி செயினை கோத்துட்டு கோயிலுக்கு போகணும்.
நகையெல்லாம் வாங்கிட்டு இப்ப கோயிலுக்கு போறோம்.
கோயில் 9 மணி வரைக்கும் ஓப்பனிங்.
நீ காலையில 10 மணி வந்தீங்கன்னா எல்லா வேலையும் தாண்டா நல்லா தான்.
இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் எப்படா
10 மணிக்கு தான் எந்திரிச்சு பிள்ளைங்களை
நீங்க பாக்குறோம், நீங்க எப்படி பாப்பீங்க? இல்ல இவங்க பாக்க
நம்மளும் எடுக்கணும், அஸ்வினும் எடுக்கணுமா? அதான் ஒண்ணு சொன்னேன், அஸ்வின் இருக்க பயம். என்ன ஊத்துது மேல இருக்கு?
ஸ்ப்ரே அடிக்கணும்.
இங்கதான் வைங்கண்ணா, அப்புறம் நீங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
பாட்டு வாய்ஸ் வரா இல்ல பாஸ்ட்.
ஏய் டைலாக் பாத்தியா? சாரு முகத்துல ஒரு சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு.
ஒன்றரை வருஷம்.
புடிச்சா புளியும் கும்பிட்டு அதான் தாலி கொடுப்பேன், தாலி கொடி எடுப்பேன்னு எடுத்தாச்சு.
கோயிலை கொண்டு போய் கொடுத்து அது பூஜை பண்ணி வாங்கிட்டு
டெய்லி
பாக்கி பாசி எக்ஸ்ட்ரா இருக்குது.
தனி
டப்பா.
பர்ஸ் பர்ஸ் இருக்கு.
நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன் பாத்தியா கேமராமா?
இது கீழ் மூடி இருக்கு சார். கீழே இருக்கு.
பாக்ஸ்ல போடு.
அதை கொடுப்பா.
எதை?
ஃபைனலாக வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டா கோயிலுக்கு போயிட்டு தாலி போட வேண்டியதுதான். கல்யாணத்துக்கு கல்யாணம்.
சரி சரி சரி.
அந்த
ஏய்,
ஆ,
சின்ன கடைக்கு நானே புதுசா போகிறோம்.
ஏன்?
கல்யாணம் இப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சுட்டேன், இந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சுட்டேன்.
வச்சிட்டியா? வாங்கிட்டு வரேன். இல்ல சாமி பூ எவ்வளவு முழம்?
சோ கடவுளே, அப்படியே திருப்பி குத்த வேண்டியதானே?
60 ரூபாய்க்கு கொடுத்துருங்க. அப்படியே 3 முழமா கொடுங்க சாமிக்கு தான். 160. 160. ரெண்டு முழம் கொடுங்க. இல்ல சாமிக்கு தானே. கவர் இருக்கா? இங்கேயும் சேர்த்து சாமி. சரி.
சொல்லுங்க, என்ன கோயில?
கோணியம்மன் கோயில்.
கோணியம்மன் கோயில்.
ஏய் வந்து சார்.
ஆண்டி சாமி வந்து
கோணியம்மன் கோயில்ல தான் சாரு கணக்கும் கல்யாணம். சாரு பாத்து கிராஸ் பண்ண.
யாரும் டக்குன்னு போ.
அவ்வளவுதானே? இது மட்டும் தானே?
இங்க உப்பு பிரிச்சு கொட்டிருங்க.
உப்பு பிரிச்சு கொடுத்து
அந்த பக்கம் போய்க்கணுமாமா? உப்பு அந்த பக்கம் போய்க்கணும், நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து கை வச்சு
இப்படியே இருக்கட்டுமா? இப்படியே
காசுக்கு பிளான் ஆகும்ல, டைமிங் லாக்ல பிளானே இல்ல. அதை வந்து தூரமா இருந்தா நம்ம இப்படி பண்ணிக்கலாம், கிராஸ் பண்ணிக்கலாம். கை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கொத்த எப்ப கையிலேயே கொட்டினா என்ன கீழே கொட்டுருச்சு. கவர் பேஸ்ல போட்டு கரெக்டா கொண்டு வந்து பத்தியா?
அதான் கரெக்டா.
உப்பு கவர் உப்பு பிரிக்கிறது சாறு கொண்டே போகாத.
அழகிரி வாங்க விநாயகர்.
ஏ அங்க பண்ணுங்க போட்டு
ஏன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
சாரு தாலி ஹீரோ என்கிட்ட கொடுத்துரு. ஆ ஆ சரிடா. திரும்ப உனக்கு அன்இன்ஸ்டால் அனுப்புறதா?
எனக்கு மறுபடியும் கல்யாணம்.
யாரும் அப்படியே ஆசீர்வாதம் வாங்கினச்சு பாரு இன்னைக்கு குட்டிக்காரன் போட்டுக்கிட்டு. சாருக்கு அழுவ சொல்லிச்சுங்க. ஓகே, சந்தோஷமா இருங்கடா. அத போட்டுட்டு இதை எடுத்துருக்கலாம். எங்க பிச்சிட்டியாங்க?
ஸோ கோயிலேருந்து வந்து இப்போ கல்யாணம் பண்ணி கிளம்பியாச்சு.
அஸ்வின்.
வீட்டுக்கு போய் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். ஸோ வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஃபைனலாக நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு தாலியெல்லாம் கோத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து சாருவை நீங்கள் வந்து இந்த தங்கத்தாலியில தான் பார்ப்பீங்க. இது எத்தனை பவுனுங்கிறத வந்து நாங்கள் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன், சொல்லலை,
சொல்லலை. நாங்க வந்து அடுத்த வீடியோல கண்டிப்பா இதை பத்தி டீட்டெயில்ஸா என்னென்ன எவ்வளோ என்ன காசு எப்படி வந்துச்சு எப்படி புரட்டணும் இது எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பாக டீட்டெயில்ஸாக தெளிவாக சொல்கிறோம்.
எல்லாமே நீங்க வந்து நிறைய தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். தடங்கள்னா வெளியே போறது, திருப்பி அங்க ஆள் இல்ல, திருப்பி இங்க வர்றது, திருப்பி போறது, திருப்பி அங்கிருந்து நகை வந்து பாலிஷ் பண்ண அனுப்பி விட்டது, அப்புறம் நம்ம டீ கடைக்கு போனது, திருப்பி வந்தது, திருப்பி பண்றது, அப்புறம் கோயிலுக்கு வந்து 4-5 மணிக்கு போலான்னு பிளான் பண்ணோம்.
ஆமாம், கொஞ்சம் டைம் ஆச்சு. அதான் எப்படின்னா நம்ம
ஆனா நாங்க கோயிலுக்கு போனது 7-8 மணி கிட்ட ஆயிடுச்சு.
ஸோ இதுலேருந்து எங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தடங்கலாகுது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் எங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ தடங்கலாகுது அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக தடங்கலாகுதுன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்கோங்க. ம் ம்
ஸோ இப்போ இன்னைக்கு வந்து மருதமலை போக முடியல, நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால போக முடியல. அங்கேயே வந்து நட வந்து சாத்திடுவாங்கன்ட்டாங்க. ஒரு 2 மணிக்கெல்லாம் சாத்திடுவாங்க. அதுக்கு மேல அங்க மலை பகுதின்றங்காட்டி அவ்வளோலாம் திறந்து வைக்க மாட்டாங்க. ஸோ நம்ம காலையில நேரமா எழுந்திரிச்சு மருதமலைக்கு போக போறோம்.
ம் ஆமாம். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து படித்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நாங்க அதாவது கிளியரா என்னென்ன எப்படி,
ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் எல்லாமே
அது மட்டும் இல்லாம இந்த நகை வந்து எத்தனை பவுண்ட் இருக்கும் நீங்க இமேஜின் கெஸ் பண்ணிருப்பீங்களா, அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
கெஸ் பண்ணுங்க.
நாங்க அடுத்த வீடியோவை போடுறோம் எவ்வளோன்னு சொல்லிட்டு.
மொத்தம் எத்தனைங்கிறதையும் சொல்கிறேன், இப்போ வாங்கினது நகை எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். அடுத்த வீடியோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.